ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜயோட பல்ப் ஆன மாதிரி காவேரி கேட்ட கேள்வி வந்து எனக்கே ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சுங்க. சரி விஜய், உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கட்டுமா? நீங்களும் வெண்ணிலாவும் லவ் பண்ணீங்களே, அந்த இடத்துல வெண்ணிலா சூப்பராக பாடுவாங்கள்ல, அவங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடினாங்களே, அதை நீங்கள் இப்போ என்கிட்ட பாடி காமிங்களோன்னும் போது விஜய் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே ரொம்ப கோவமாகறாரு. ஏன்னா காவேரி ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறா, இவளை எப்படியாவது வந்து சந்தோஷமாக இட்டுன்னு போயிட்டு வெளியெல்லாம் இட்டுன்னு போயிட்டு ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தால் இவ கொஞ்சம் ரீசெட் ஆவான்னு தான் விஜயே வெளியே இட்டுன்னு வந்தாங்க. திருப்பியும் நம்ம காவேரி வந்து திருப்பி வெண்ணிலாவை பற்றி பேசினோடனே விஜய்க்கு வந்து ஒரு கட்டத்தில் ஐயோ லூசே, என் மனசில் நீ மட்டும் தாண்டி இருக்கிற, ஏன்டி நீ தப்பு தப்பாகவே புரிஞ்சுக்கிறேன்ட்டு விஜய் வந்து அப்படியே உள் மனசுலேருந்து பேசுகிறாரு. ஆனால் இதை வந்து காவேரி தெரியாத விஜய் மேலே இருக்கிற ஒரு அன்பும் ஒரு லவ்வால் வந்து இந்த மாதிரி கோவத்தை வந்து பல ரூபத்தில் வந்து விஜய்கிட்ட காமிக்கிறாங்க. ஆனாலும் விஜய் வந்து காவேரியை தான் லவ் பண்ணுறாரு.